வணக்க மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளதாம். ஓபிஎஸ்க்கு ஓகே சொன்ன எடப்பாடியாராம், டீலை சந்திக்காமலே முடித்த நயினார். அப்போ டிடிவி தினகரன். வாங்க வீடியோவை முழுமாக்கலாம். அதாவது அதிமுகவிலும் சரி, அந்த கட்சி தலைமை வகிக்கும் தமிழகம் என்டிஏ கூட்டணியிலும் தொடர்ந்து குழப்பமெல்லாம் நிலவி வருவதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வந்ததாம். அதாவது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் இன்னும் எட்டு மாதங்களே உள்ள நிலையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில்தான் பாஜகவுக்கு கடந்த மக்களவைத் தேர்தலில் பக்கபலமாக இருந்த ஓபிஎஸ் டிடிவி எடப்பாடியால் கடும் அதிருப்தியில் உள்ளனராம். இந்த நிலையில்தான் அமித்ஷா மோடி வருகை முன்னிட்டு கூட்டணி கட்சி தலைவர்களை கண்டிப்பாக ஒரே மேடையில் ஏற்ற நயினா நாகேந்திரனும் அண்ணாமலை அவர்களும் திட்டமிட்டுள்ளதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகிறது. அதாவது ஓ பன்னீர்செல்வத்துக்கு எடப்பாடி ஓகே சொன்ன நிலையில்தான் டிடிவி தினகரன் கூட்டணியில் சேர்க்க முடியாதா என திட்டவட்டமாக கூறியதாக சொல்லப்படுகிறதா. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை ஒட்டிதான் தமிழகத்தில் உள்ள பிரதான கட்சிகள் எல்லாம் தங்களுடைய பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தை திமுகவோ முன்னெடுத்து பொதுக்கூட்டம், மாநாடு என தீவிரமான தனது அரசியல் பயணத்தை தொடர்ந்து செயலாற்றி வருகிறதாம். அதிமுகவின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமியோ கிட்டத்தட்ட பாதி சட்டமன்ற தொகுதிகளில் தனது தேர்தல் பிரச்சாரத்தை தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் என்ற சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார் எடப்பாடி அவர்கள். தவெக விஜய் கூட பாமக அன்புமணி, தேமுதிக பிரேமலதா விஜயகாந்த் உள்ளிட்டோரும் தமிழ்நாடு முழுவதும் தனது சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில்தான் ஒரு மிகப்பெரிய கூட்டணி பலத்துடன் திமுக இருக்கும் நிலையில் அதற்கு எதிராக பலமான கூட்டணியை அமைக்க அதிமுகவின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமியோ அதற்கான முயற்சிகளெல்லாம் எடுத்து வருகிறார் என்ற செய்திகளெல்லாம் வெளிவந்தன. அது ஆனால் உட்கட்சி விவகாரம் கூட்டணி குழப்பங்களால் அது முடியவில்லை. பாஜகவுடன் கூட்டணியிலிருந்து டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ஆகியோரெல்லாம் தற்போது வெளியேறி இருக்கிறார்களாம். தற்போதைக்கு அதிமுக பாஜக கூட்டணியில் தமிழ் மாநில காங்கிரஸ் உள்ளிட்ட சிறிய சிறிய கட்சிகள் மட்டுமே இருக்கின்றதாம். மேலும் தேமுதிக, பாமக உள்ளிட்ட கட்சிகள் எல்லாம் கூட்டணிக்கு அழைத்து வர பேச்சுவார்த்தையும் நடக்கப்பட்டு வருவதாக பாமகவை பொறுத்தவரை அதிமுக கூட்டணி இணைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கிறதாம். ஆனால் தேமுதிகவின் நிலைப்பாடு இதுவே என்று தெரியாத நிலையில்தான் அரசியல் சூழலில் ஒரு கேள்விக்குறியாகவும் இருந்து வருகிறதா. ஜனவரியில் கூட கட்சியின் மாநாட்டுக்கு பிறகுதான் நாங்கள் கூட்டணி குறித்து முடிவு செய்யப்படும் என கட்சியின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூறியிருந்தாராம். இந்த நிலையில்தான் தமிழக சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோரும் அடுத்தடுத்து தமிழகம் வர இருக்கிறார்களாம். இன்னும் சில நாட்களில் சேலத்தில் அமித்ஷா பங்கேற்கும் ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம், நெல்லையில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்கும் பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கிறதாம். தொடர்ந்து அக்டோபர் ஒன்றாம் தேதி மதுரையிலிருந்து பாஜக தலைவர் நயினா நாகேந்திரன் தனது தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கியிருப்பதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்துதான் அதாவது இந்த நிலையில் சேலத்தில் நேற்றைய பேசிய அதிமுகவின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை பாஜக தலைவர் நயினா நாகேந்திரன் நேரில் சந்தித்து பேசினாராம். அப்போது கூட்டணி தொகுதி பங்கீடு குறித்து பேசியதாக தகவலெல்லாம் வெளியாகிறது. அது மட்டுமல்லாமல் சேலம் அமித்ஷா நிகழ்ச்சியில், நெல்லை மோடியின் நிகழ்ச்சியில் கூட்டணி கட்சி தலைவர்களை கண்டிப்பாக ஒன்றாக பங்கேற்க வைக்க வேண்டும் என எடப்பாடி பழனிசாமியிடம் நயினா நாகேந்திரன் வலியுறுத்தி வந்ததாக செய்திகளெல்லாம் கூறப்பட்டு வருகிறதாம். அதைத் தொடர்ந்துதான் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக அதிமுகவில் பிறந்த தலைவர்கள் எல்லாம் மறுபடியும் ஒன்றிணைக்க வேண்டும் என்பதில் எடப்பா எடப்பாடியின் எடப்பாடிக்கு வலியுறுத்ததாக அண்ணாமலையும் நயினார் நாகேந்திரனும்.